இக்கொடுமை தாங்க முடியாத வாஞ்சிநாதன் என்ற விடுதலை வீரன் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வைத்து ஆஸ்துரையை சுட்டுக் கொன்றான்.
ஆ ஐயோ,
அவனும் ஒரு அந்தன பையன்தான் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் பாருங்க, அந்த சுதந்திர வாஞ்சை அதை தாங்க முடியுமா என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று என் அன்னை கை விலங்குகள் போகும் என்று எம் இன்னல்கள் தீர்ந்து பொய்யாகும் என்று எம் இன்னல்கள் தீர்ந்து பொய்யாகும் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று என் அன்னைக்கு விலங்குகள் போகும் என்று எம் இன்னல்கள் தீர்ந்து இந்த அந்த பொய்யெல்லாம் மெய்யாகும் என்று இந்த பாரதியார் பாடிய பாடலை அவர் பாடியே உயிரை விட்டார். அதன் பிறகு சுப்பிரமணிய சிவம் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
சிறைப்பட்ட கொடுமையெல்லாம் சொல்லித்தான் முடிந்திடுமோ? சிறைப்பட்ட கொடுமையெல்லாம் சொல்லித்தான் முடிந்திடுமோ? முறையாக தண்டனையை முடித்துவிட்டு வெளியில் வந்தார்.
முறையாக தண்டனையை முடித்து விட்டு
முடித்து விட்டு வெளியில் வந்தார்.
முறையாக தண்டனையை முடித்து விட்டு
முடித்து விட்டு வெளியில் வந்தார்.
சிறையிலே முறையாக இந்த தண்டனையை முடித்துவிட்டு இருவரும் வெளியிலே வந்தார்கள்.
சரி,
அப்பொழுது சிறையில் இருந்த பொழுது இந்த சுப்பிரமணிய சிவத்திற்கு தொழுநோய் சற்று ஆரம்பமாக இருந்தது. நாட்டுக்கு உழைத்த நல்லவர்கள் குடும்பம் வறுமையில் வாடிய போது அவர்களுக்கு யாரும் முன்வருவதில்லை. இது நாட்டினுடைய சாபக்கேடு. கோடி கோடியாக வைத்திருப்பவன் எல்லாம் கடைசியில் போகும்போது கொண்டாயா போறான். ஏழைகளுக்கு கொடுத்தால் எவ்வளவு பேர் கிடைக்கும் இல்லையா? பேர் எவ்வளவு நிலைத்து நிற்கும். இது நம் நாட்டிற்கு ஒரு சாபக்கேடாகிவிட்டது. பட்டினத்தார் இவர்களுக்கெல்லாம் ஒரு வரியில சொல்லுவார், ஈயா நிறைய வச்சிட்டு ஈயாதவன் இருந்தென்ன போய் என்ன, இருந்தா என்ன செத்தா என்னன்னு சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, அவருக்கு எவ்வளவு கோபத்துல இதை பேசியிருப்பார் இல்லையா?
ஆமா.
இப்படி இருக்க தன் மனைவியை அழைத்து கொண்டு இவர் எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கே வருகின்றார்?
எங்கே?
அடுத்து சென்னைக்கு வருகிறார். சென்னை மாநகரத்திற்கு.
சரி சரி,
சென்னை மயிலாப்பூரிலே வந்து குடியேறினார்.
அப்படி அப்படி அப்படி.
அப்படி
வறுமை நோயின் தாக்கம் அதிகரித்தது.
அடேங்கப்பா.
இதை அறிந்த டாக்டர் நஞ்சுண்ட ராவும் டாக்டர் சுந்தரமும் இலவசமாக அவருக்கு மருத்துவம் பார்த்தார் இல்லையா?
சரி, ஆமாம்.
ஆமா.
அதன் பிறகு என்ன ஆகுது பாருங்க.
என்ன என்ன ஆகின்றது?
என்னாச்சு?
ஞானபானு நாளிதழை நாளிதழை
நாளிதழை
களை
நடத்தி வரும் வேளையிலே வேளையிலே
ஞானப்பால் நாளிதழை நாளிதழை
ஈராளிகளை வேளையிலே.
நடத்தி வரும் வேளையிலே வேளை.
தேனமுதம் கவிதந்த கவிதந்த தேசிய கவி பாரதியார் பாரதியார் அந்த தேசிய கவி பாரதியார் பாரதியார். கானமுதாம் பாடல்களை கவிதையாக எழுதி வந்தார். தனது நாட்டு பற்றை கொண்டு தமிழர்களை எழுப்பி வந்தார். ஞானபானு என்ற மாதாந்திர பத்திரிகையையும் பிரப பிரபஞ்சமித்திரன், இந்திய தேசாந்திரி என்ற வார இதழ்களையும் தொடங்கினார் சிவம். அதிலே பாரதியார் கவிதைகளை எல்லாம் பிரசுரமாக்கிறார்.
ஆம்,
பத்திரிகை வாயிலாக தேசபக்தியை வளர்த்தார். விடல்ல, திரும்பவும் தூங்கிக் கொண்டிருந்த மக்களை எல்லாம் தட்டி எழுப்புகிறார்.
அப்படி.
இந்திய அதை மெட்ராஸில் வந்து மெட்ராஸில் உள்ளவனை எழுப்புறார்.
ஆமா.
எல்லாருக்கும் கேட்பானா தம்பி?
ஆ கேப்பான், பாதி பேரு கேப்பான்.
இல்ல, பேசியதை பார்த்தாலே பாதி பேர் செத்து போயிடுவான்.
ஆமா.
சரி, இந்திய தேசத்தின் இளைஞர்களே, தேசபக்த வீரர்களே, நம் பாரத அன்னையின் அடிமை விலங்கை அறுத்து எறிவோம்.
சரி
ஆ
சொந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடும் ஓர் அவல நிலை, அதுதான் என் கவலை. நம் தேசம் இழந்தது எத்தனையோ உயிர்கள், எத்தனையோ குடும்பங்கள்.
ஆ
இது நம் நாட்டிற்கு இழைக்கப்பட்ட அநீதி, அவமானம், அதர்மம், அக்கிரமம். நாம் எல்லோரும் ஒன்றாவோம், ஒன்றாக கூடுவோம். நாம் எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்தியர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்பதை மறவாதீர்கள் வீர இளைஞர்களே என்று தன் பத்திரிகை வாயிலாக இவர் வந்து அந்த தேசபக்தியை வளர்த்து கொண்டே இருந்தார்.
சரி.
அது மட்டுமல்ல, அடுத்த பிறகு பாருங்கள், அதன் பிறகு சுப்பிரமணிய சிவம் என்ன செய்தார் தெரியுமா?
வேறு
அதாவது நானூறு சொற்பொழிவால் நடக்காத காரியத்தை நான்கு நல்ல நாடகத்தை நடத்திடலாம் என்று எண்ணி மனுக்குலம் காத்த சிவாஜி, வீர சிவாஜி மாவீரன் நாடகத்தை
சிவாஜி அனுகூலம் காத்த சிவாஜி வீர
சிவாஜி.
நடத்திய நாடகத்தை
நானூறு சொற்பொழிவால் நட நடத்த முடியாத அந்த புரட்சியை நாலு நாடகத்தை நடிச்சு காட்டிடலாம்.
புரட்சியை
நாடகம்னா பார்க்குது கூட்டம் நிறைய வரும்.
ஆமா, எப்படியும் வரத்தான் செய்வாங்க.
தம்பி, மேடையில் வெறும் பேச்சை கேட்கறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க.
ஆ ஆ
ஆனா பேச வேண்டியவர்கள் பேசினால் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
ஆமா ஆமா
ஆனால் ஒரு நாடகத்தை போட்டு பாருங்க, ஒரு பெரிய கூட்டம் வந்துடும் இல்லையா?
ஆ ஆமா.
உடனே சத்ரபதி சிவாஜி, தேசிங்கு ராஜா, திலகர் திலகர் உடனே காந்தி தரிசனம் என்ற நாடகங்களை எடுத்து நாட்டுப்பற்றை ஊட்டினார். அப்பொழுது பாப்பரப்பட்டியிலே, அந்த பாப்பரப்பட்டி என்ற ஊரிலே ஒரு நாள் நவராத்திரி விழாவினிலே நடத்தி வந்தார் நாடகத்தை.
ஓரிலே
சிவத்தின் நடிப்பை பாராட்டுவார் பாராட்டுவார்,
அவர் பாராட்டுவார்.
ஆட்டுவார்
சிந்தையிலே நிறைந்திடுவார் நிறைந்திடுவார்.
சிவத்தின் நடிப்பை பாராட்டுவார் பாராட்டுவார். அவர் சிந்தையிலே நிறுத்திடுவார் நிறுத்தி.
பாராட்டுவார் ஈடுவார்.
பாப்பரப்பட்டி என்னும் ஊரில் நடந்த நவராத்திரி விழாவிலே
அப்படி
விழாவிலே
வீர சிவாஜி நாடகத்தை நடத்தினார்.
சரி.
ஆஹா
அப்படி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நாடகத்தில் ஒரு காட்சி, வீர சிவாஜி நாடகம்.
ஆஹா
திரை விலகுகிறது. ராஜாதிராஜ ராஜகம்பீர மராட்டிய தேசத்தின் மாவீரன், அக்கிரமக்காரன் அப்சல் கானை கொன்ற வெற்றி வீரன், பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து முன்னூறு லட்சம் ரூபாய் கப்பமாக பெற்ற இருபத்தொரு கோட்டைகளின் சக்கரவர்த்தி சத்ரபதி சிவாஜி மகாராஜா வருகிறார், வருகிறார், வருகிறார். சத்ரபதி சிவாஜி
வாழ்க வாழ்க
வாழ்க
சத்ரபதி சிவாஜி மகாராஜா.
வாழ்க வாழ்க.
வாழ்க.
சிம்மக்கோட்டையின் சிம்மம் அப்படியே கர்ச்சனை செய்தது. உறைவாளை உருவினான்.
ஆ
உருவிய அந்த வீர சிவாஜி என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னான்?
இந்துஸ்தான் <laughs> இந்துஸ்தான் இந்துஸ்தான் முழுவதையும் ஆளும் தகுதி இந்த சத்ரபதி சிவாஜிக்கு கிடையாதாம்.
அதானே.
ஏனென்றால் நான் அரசியல் அறியாதவனாம், இந்து தர்மத்தின் தத்துவத்தும் தெரியாதவனாம், போர்ப்படை நடத்தி களம் காணாதவனாம்.
ஆ
அரசியல் சூழ்ச்சி புரியாதவனாம், வயதிலே சின்னவனாம், மன்னவனாக முடிசூட முடியாதாம்.
அதானே.
கொட்டிய முரசும் வெட்டிய வாளும் மட்டற்ற படையும் எம்மிடம் ஏராளம் ஏராளம்.
ஆ
எட்டு திக்கும் கட்டியாளும் ரதக துரக பதாதிகள் எம்மிடம் ஏராளம் ஏராளம். சிம்மக்கோட்டையை பிடிக்க வந்த முகலாய மன்னர்கள் ஒரு புறம், நாட்டையே வேட்டையாடி நாயடிமை வஞ்சக பரங்கியர் கூட்டம் ஒரு புறம், மானம் காத்த மறவர் வாழும் பூமியிலே மதிகட்டு மானங்கெட்டு மரம் என்னும் அறங்கெட்டு மதம் மாறிய வெறியர்கள் கூட்டம் ஒரு புறம், பிரித்தாளும் சூழ்ச்சியில் விழுந்த வீணர்கள் எத்தனையோ எத்தனை.
ஆ
ஆனால் இது பாரத தேசத்தின் இந்து சாம்ராஜ்யம், இது சத்ரபதி சிவாஜியின் சிம்ம கோட்டை. என்னை அழித்து என் கோட்டையை பிடித்து விடலாம் என்று கனவு காணுகிறானா அந்த மதவெறியன் அவுரங்கசீப்? இது நடக்காது. சத்ரபதி சிவாஜியின் உயிர் இருக்கும் வரை எமது மராட்டிய தேசத்திலிருந்து ஒருபிடி மண்ணை கூட எடுத்துச் செல்ல முடியாது, தொட முடியாது.
ஆ
அவன் எண்ணமும் பலிக்காது, என் வாளுக்கு அவன் உயிரும் தப்பாது. ஜாக்கிரதை என்று சிரித்தார். திரை விழுந்தது.
அப்படி
உருவிய வாளை உரையில் போட்டார்.
ஆமா.
அப்படி இந்த நேரத்திலே தான் இப்படி நாடகம்லாம் நடத்தி சுதந்திர போராட்டத்தை அப்படியே அவரை மெயின்டைன் பண்ணிட்டே இருந்திருக்கார்.
ஆமா
ஆமா, இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் சுப்பிரமணிய சிவாவின் மனைவி இறந்தாள், மனைவி இறந்தாள், மனைவி என்ற காதலி இறந்தாள். மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு காதலிக்கணும், அதுதான் காதல்.
ஆமா.
அதுக்கு முன்ன நடக்கிறதெல்லாம் வேற. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதோடு பாருங்கள், தாயோடு அறுசுவை உணவு போச்சு, தந்தையோடு கல்வி போச்சு, பிள்ளையோடு கொல்வி கொல்லி போச்சு, மனைவியோடு எல்லாம் போச்சு, அந்த காதலியோடு எல்லாம் போச்சு.
ஆ சுத்தம்.
அதுக்கு பிறகு என்ன நிலைமையில ஆகானோ தெரியல, சீக்கிரம் செத்து போயிடுவான் நிறைய பேர் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே பாருங்கள், துணைவியார் இறந்தவுடன் துறவரத்தை நாடிவிட்டார்.
துணைவியார்
ஆர் இறந்தவுடன்
துயவரத்தை
நாடி விட்டார்.
இணையெல்லாம் தொண்டு செய்தார், இளைஞர்களை ஊக்குவித்தார்.
ஆமா. அப்படி. ஆஹா.
ஆணையிட்ட வெள்ளையர்க்கு அடங்காமல் எதிர்த்து நின்றார்.
தன் மனைவி இறந்த பிறகு சதானந்தர் என்ற மகரிஷியின் ஆசி பெற்று துறவியானார்.
சரி,
சில பேர் துறவியாயிருவான், சில பேர் அப்படி போயிட்டே இருப்பான், என்னன்னே தெரியாது. ஆமா, சில பேர் சீக்கிரமா முடி வாழ்க்கையை முடிச்சுக்கிடுவான், இல்ல நினைச்சு நினைச்சே முடிச்சிருவான்.
ஆ
அப்படி இருக்கும்போது ஆனால் இவர் அப்படி அல்ல,
வேறு
ஆ
ஆசி பெற்று துறவியானார். காவி உடை தரித்து தன்னுடைய பெயரை சுதா சுதந்திரானந்தர் என்று மாற்றிக்கொண்டு துறவியானார். விடுதலை தொண்டு செய்தார். அதன் பிறகு பாரதபுரத்தில் பாரத மாதா ஆசிரமம் ஒன்றை நிறுவினார்.
சரி.
அமராவதி புத்தூரில் பாரத அன்னை கோயில் கட்ட காந்திஜியை வைத்து அடிக்கல் நாட்டினார்.
சரி.
சிவத்தின் விடுதலை விடுதலை தொண்டினை அறிந்த ஆங்கில அரசு அவர் மீது ராஜதுரோக குற்றம் சுமத்தி இரண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து திருச்சி சிறையில் அடைத்தார்கள். சிறையிலிருந்து விடுதலை பெற்ற சுப்பிரமணிய சிவம் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
விடுதலை போரினிலே வெற்றி பெற வேண்டுமானால் துடுக்கான இளைஞர் படையின் துணை நமக்கு அவசியம் என்றார்.
விடுதலை வேட்கையிலே வெற்றி பெற வேண்டுமானால் துடுக்கான இளைஞர்
துடுக்கான இளைஞர் படையின் துணை நமக்கு அவசியம் என்றார்.
வேண்டும்.
பாடுபட்டு வாங்கிடுவோம் பாரதத்தின் சுதந்திரத்தை,
ஆ
பாடுபட்டு வாங்கிடுவோம் பாரதத்தில்
சுதந்திரத்தை.
நாடு வாழும் நலம் பெறுவோம், நாடு வாழும் நலம் பெறுவோம், நம்பிக்கை வைத்திடுவோம். உடனே விடுதலை போரினிலே வெற்றி பெற வேண்டுமானால் துடுக்கான இளைஞர்கள் படையின் துணை நமக்கு அவசியம் என்றார்.
ஆமா.
பாடுபட்டு வாங்கிடுவோம் பாரதத்தின் சுதந்திரத்தை, நாடும் வாழும் நாமும் நலம் பெறுவோம், நம்பிக்கை வைத்திடுங்கள். கண்ணினும் இனிய சுதந்திரத்தை நாம் பெற்றே தீர வேண்டும், நாம் பெற்றே தீர வேண்டும். இளைஞர்களே, சாதி மத பேதம் நீங்க பாரதிய மதத்தை படை படைத்திடுங்கள். வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
மயிலே மயிலே என்றால் இறகு போடுமா?
போடாது,
சுதந்திரம் கொடு என்றால் கொடுப்பான வெள்ளைக்காரன்?
கொடுக்க மாட்டான்.
கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் தான் கொடுப்பான்.
அதான்.
வீர திலகரின் வழியிலே நின்ற சிவம் பார பாரத ஆசிரமம் என்ற ஒரு ஆசிரமத்தை நிறுவினார்.
அவருடைய இறுதி கட்டம் வருகிறது. சுதந்திர போராட்டம், எங்கும் போராட்டம், எதிலும் போராட்டம். வெள்ளையனிடம் இருந்து வாங்கிய அடி அவர் உடம்பெல்லாம் தழும்பானது, எலும்பும் தோலுமானது. இந்த நாட்டுக்காக விடுதலை வாங்கி தந்தவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் உயிரை விட்டவர்கள். என் நாடே, நான் என்ன செய்வேன்? பாரதம் ஒரு நாள் விடுதலை அடையும், அடைந்தே தீரும். வெள்ளையனின் அடிமை விலங்கை அறுத்து எறியுங்கள். இளைஞர்களே, இளைஞர் சமுதாயமே, நம் நாடு விடுதலை பெற்றே தீரும். வெள்ளை வெள்ளையனை வெளியேற்றியே வெற்றி பெறுவோம். தாயின் மணிக்கொடி பட்டளி வீசி பறக்கட்டும். பயங்கொள்ள வேண்டாம். நாம் சிந்திய இரத்தமும் கண்ணீரும் வீண் போகாது என கண்ணீர் மல்க அப்படியே அந்த கட்டிலிலே சாய்ந்தார் சுப்பிரமணிய சிவம். அவருடைய உயிர் அப்படியே பிரிகிறது. நமக்காக பாடுபட்டவன் உயிர் பிரிகிறது. நெஞ்சமெல்லாம் துடிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை இருபத்தி மூன்றாம் நாள் அப்படியே அவருடைய உயிரெல்லாம் அப்படி உயிர் பிரிந்து செல்லுகிறது. இளைஞர் படைகளெல்லாம் கண்ணீரோடு அப்படியே நின்றார்கள். பாட்டுக்குள் அடங்கிடுமா பாரதத்தின் சுதந்திர போர்? விட்டு சென்றதோ வீரமுழக்கம் எத்தனை பேர், பட்ட பாடு எத்தனையோ, விட்ட உயிர் எத்தனை பேர். நாட்டுக்காக போராடிய நல்ல சிவம் எங்கே, நல்ல சிவம் எங்கே, நல்ல சிவம் எங்கே? இளைய பாரதமே, நான் பாடுபட்டு மேடைகளில் விடும் கண்ணீரும் பாடுபட்டு எழுதுகின்ற எழுதி பாடுவதும் உனக்காகத்தான், இந்த தேசத்திற்காகத்தான். தேசப்பற்றுள்ள இளைஞர்களே, என்றைக்குமே இந்த நாட்டையும் இந்த நாட்டிலுள்ள ஏழை நடுத்தர மக்களையும் மறவாதீர். இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். மக்களுக்கு தொண்டு செய்வது மகேசனுக்கு செய்கின்ற தொண்டு.
நிச்சயமாக.
கோயிலுக்கும் தொண்டு செய்ய வேண்டியதுதான். ஆனால் அதைவிட மக்களுக்கு தொண்டு செய்வதையே இறைவனும் விரும்புவான் என்பது நமது இந்து மதம் கூறுகிறது. ஆகவே எல்லோரும் இன்புற்று வாழ்க, யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறட்டும்.
வாழ்க வாழ்க.
எமது வில்லிசை இம்மேடையில் எமது உயிர் இருக்கும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறி சுப்பிரமணிய சிவத்தின் வரலாற்றை இத்துடன் நிறைவு செய்து அடுத்த நிகழ்ச்சிக்கு வழிவிடுவோம் என்று கூறி, பாடுபட்டு வாங்கிய சுதந்திரத்தை நாம் பாடுபட்டு காப்போம் என்று கூறி, வாழிய பாரதம் வாழிய சுதந்திரம் வாழிய வாழியவே, வாழிய தமிழ் மொழி வாழிய தமிழகம் வாழிய வாழியவே, பாரத தேசம் வாழியவே, பன்மொழி என்றும் வாழியவே, வாழியவே வாழியவே, வளர்மொழி என்றும் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழி வாழியவே வாழியவே வாழியவே.